அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற தொகுதி நான்கு போட்டித் தேர்வுக்கான பாடப்பகுதிகளில் தமிழ் பாடத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற பகுதி குறுக்கங்கள், சார்பெழுத்துகளில் குறுக்கங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு பகுதியான மகர குறுக்கம் மற்றும் ஆயுத குறுக்கத்தை நாம் இப்போது பார்க்கலாம். மகர குறுக்கம் அப்படின்னு என்ன? மகர குறுக்கம் நாம ஏற்கனவே பார்த்திருக்கோம். குறுக்கம் அப்படின்னாலே குறைந்து ஒலித்தல் அப்படின்னு. குறுக்கம் என்றால் குறைந்து ஒலித்தல். தன்னுடைய இயல்பான மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பது குறுக்கம் அப்படின்னு பேர். இயல்பான மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிப்பது அளபெடை, அளபெழுதல் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே. ஸோ குறுக்கம். மகரம்னா என்ன? இம்மு. இதுதான். இதை வந்து அகரச்சாரியை போட்டு போடுவோம். என்ன சாரியை சேர்ப்போம்? சாரியை. ம் அப்படிங்கிறத நம்ம என்னன்னு சொல்லலாம்? மகரம் அப்படின்னு சொல்லுவோம். அகரச்சாரியை போட்டு சொல்லுவோம். இந்த இம்மு வந்து ஒற்றெழுத்து நமக்கு தெரியும், புள்ளி வச்ச எழுத்து, அதாவது மெய் எழுத்து. அப்ப இதுக்கு வந்து அரை மாத்திரை. இந்த அரை மாத்திரை அளவு இருக்கக்கூடிய மகரம், அதாவது இம் என்கிற எழுத்து, தன்னுடைய அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிப்பது மகர குறுக்கம் அப்படின்னு பேர். இது எங்க ஒலிக்குது? இப்ப போன் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. போன், மருண் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இதுக்கு வந்து போலும் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு என்ன அர்த்தம்னா போலும்னு அர்த்தம். இது மருளும்னு அர்த்தம். ஸோ போன் மருண் அப்படின்னு வருது இல்லையா? இந்த இடத்துல இம் இருக்குல்ல, இந்த இம்முக்கு சொல்லும்போது போன் லேசாக தான் இம்மு சொல்லுவோம், மருண் லேசாக தான் இம் சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல இந்த வார்த்தையில வர்ற இம்முக்கு வந்து கால் மாத்திரை தான். இப்போ அரை மாத்திரை அளவு தனியே சொல்லும்போது இருக்கு இம்முக்கு. இந்த போன் மருண் அப்படி மாதிரி சொற்கள்ல வரக்கூடிய இம்மு தன்னுடைய இயல்பான மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரையை ஒலிக்குது. இதுதான் நம்ம மகர குறுக்கம் அப்படின்னு சொல்றோம். சின்ன பகுதி தான் அது. மகரம் என்பது இம், அதற்கு அரை மாத்திரை உண்டு. சில வார்த்தைகளில் வரும்போது சில இடங்கள்ல மட்டும், எல்லா இடத்துலையும் இல்லை, தன்னுடைய இயல்பான மாத்திரை அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரையை ஒலிக்கும். இதுதான் மகர குறுக்கம் அப்படின்னு பேர். அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து ஆயுத குறுக்கம். என்ன சொல்ல போறோம்? ஆயுத குறுக்கம்னு பார்க்க போறோம்.
ஆயுத குறுக்கம்னா என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். எழுத்துக்களை பற்றி சொல்லும்போது ஆயுதம் அப்படின்னு இந்த எழுத்து ஆயுதம்னு சொல்லுவோம், ஆயுதம்னு சொல்லுவோம். அப்புறம் முப்புள்ளி அப்படின்னு சொல்லுவோம், முப்பார் புள்ளி அப்படின்னு சொல்லுவோம், தனிநிலை அப்படின்னு சொல்லுவோம், அஹேனம் அப்படின்னு சொல்லுவோம். இது நல்லா பேர் இருக்குதுக்கு. அஹேனம், அஹேனம்னு பேரு, தனிநிலைன்னு பேரு, அப்புறம் முப்புள்ளின்னு பேரு, அப்புறம் முப்பார் புள்ளின்னு பேரு. ஸோ அஹேனம், தனிநிலை, முப்புள்ளி, முப்பார் புள்ளி இப்படியெல்லாம் சொல்றாங்க ஆயுத எழுத்து. இந்த ஆயுதத்துக்கு எவ்வளோ மாத்திரை அப்படின்னா அரை மாத்திரை. இந்த ஆயுதத்துக்கு அரை மாத்திரை. ஒற்றெழுத்துக்களுக்கு அரை மாத்திரை, இக்குலேருந்து இன்னு வரைக்கும், இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டு இன்னு இத்து, அதுக்கெல்லாம் அரை மாத்திரை. அதே மாதிரி ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை தான். இந்த அரை மாத்திரை அளவு இருக்கிற ஆயுத எழுத்து என்ன பண்ணுது அப்படின்னா, தனியே வரும்போது அரை மாத்திரை. இப்போ எஃகு அப்படின்னு ஒரு சொல் இருக்கு, அகுது, இது லேசாக தான் சொல்லணும். எஃகு, அகுது, இகுது அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல வர இந்த ஆயுத எழுத்து இருக்கு இல்லையா, இது இங்கே அரை மாத்திரை இருக்கு தனியே. ஆனா இந்த எஃகு அப்படின்னு சொல்லும்போது எஃகு ஹூ தான் வருது, இடையில இருக்கிற அந்த ஆயுத எழுத்து லேசா உச்சரிக்கப்படுது, அரை மாத்திரை அளவு உச்சரிக்கப்படலை, கால் மாத்திரை அளவு தான் உச்சரிக்கப்படுகிறது. இதை தான் ஆயுத குறுக்கம்னு சொல்றாங்க. இந்த இடத்துல இந்த ஆயுத எழுத்துக்கு கால் மாத்திரை தான், இந்த இடத்துல இருக்கிற ஆயுத எழுத்துக்கு கால் மாத்திரை தான். ஸோ இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஆயுத குறுக்கம். அப்போ ஆயுத குறுக்கம்னா என்ன வரையறை? ஆயுதம் என்று சொல்லப்படக்கூடிய தனிநிலை, அகேனம், முப்புள்ளி, முப்பார் புள்ளி என்கிற அந்த எழுத்து தன்னுடைய அரை மாத்திரை அளவில் இருந்து ஒரு சொல்லில் வருகிற போது கால் மாத்திரை அளவினதாக ஒலிக்கிறது. இவ்வாறு குறைந்து ஒலிப்பதால் இதை நம்ம என்னன்னு சொல்றோம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்றோம்.